நம்பியூரில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் மருத்துவ முகாம். நம்பியூரில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு உயர் மருத்துவ முகாம் நம்பியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு மாவட்ட சுகாதார அலுவலர் பி. அருணா தலைமை தாங்கினார். ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் என். நல்லசிவம், ஈரோடு மாவட்ட ஊராட்சி செயலாளர் க. தனம், நம்பியூர் பேரூராட்சி செயல் அலுவலர் ருக்மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நம்பியூர் பேரூராட்சி மன்ற தலைவரும் நம்பியூர் ஒன்றிய திமுக செயலாளருமான செந்தில்குமார் முகாமினை தொடங்கி வைத்தார். முகாமில் 17 துறை சார்ந்த மருத்துவர்கள் உயர் சிகிச்சை அளிக்கும் வகையில் நம்பியூர் பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு இசிஜி, எக்கோ, ஸ்கேன், இரத்த மாதிரிகள், பரிசோதனை மாதிரிகள் எடுக்கப்பட்டது. உயர் சிகிச்சை தேவைப்படும் நபர்களுக்கு பெருந்துறை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தொடர்ந்து நம்பியூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தொழிலாளர்கள் நலவாரிய அட்டை, பொதுமக்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை உள்ளிட்டவை வழங்கப்பட்டது.
வேலிடேஷன் கண்டிப்பாக பண்ணுவீங்க மேடம். சிபிசி பண்ணிட்டே இருங்க.